ஓகே கிளம்புவோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்டர் ஸ்கூட்டரில் கிளம்ப போகிறோம். ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னைக்கு போய் சேவும் தான் தெரியல. எனக்கு பயமா இருக்குடா.
இவ்வளோ பார்க்கலாம் மாப்பிள்ள.
நானூற்றி இருபது கிலோமீட்டர் இந்த வண்டியில எனக்கு சத்தியமாக பயமா இருக்குடா. பெட்ரோல் உருவிடுமா?
எனக்கு மனசு வெக்ஸ் ஆயிருச்சு, நான் சாவ போறேன்.
சரி ஓகே. ஸோ ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தாச்சுங்க.
ஏய் ஓ நான் வரணுமா?
ஏய் வாடா, என்ன கிளம்புறேன், நீ அங்கே நிற்கிற? அடுத்த stop only Kanyakumari, my target. Okay போமா. ஏய் அங்க ரெட் புல்ல சரக்கு அடிச்சு குடிச்சவங்கடா நீங்களா?
நீங்க
ஆறு மாசம் ஆறு மாசம்.
அவன் வளகாப்பு உனக்கு என்ன மாப்பிள்ள?
ஏய் இங்க பாருடா, இது வளர்ந்துருச்சா?
ஏய் ஏய் இரு இரு கழட்டு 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 கழட்டு.
ஐயோ வாடா போலாம்.
காதல் போறான், அங்க காதல் பண்றான். அங்க பாருங்க, சரியான பொம்பளை சோக்குது.
அங்க பாருங்க காதல். புச்சு குட்டிய அம்மு குட்டிய கொஞ்சம் சீக்கிரம்
எல்லாம் வெளியில வந்துருது.
ஓய் இரு
வெயிடா உள்ள பேக்கப் பைக்கில் எங்களுக்கு பின்னாடி வரணும்டா.
எவ்வளோ தூரம்டா?
பெட்ரோல் இல்லடா. ஏன்டா? ஐயோ ஏய் துடிக்குதா? உசுரோடவா இருக்கு? துடிக்குதுடா. ஏய் எங்கடா போனீங்க? ஆளை காணோம்டா.
தலைவரே, தயவுசெய்து வெயிட் பண்ணுங்க. நீங்க அடைச்சடிச்சு போகுது, நின்னு நின்னு வருது வேற. நான் சொல்றேன்ல, இந்த வண்டி அடைச்சடிச்சு போகுது, நின்னு போனா திருப்பி வரணும்ல.
வருவனே நான் உனக்காக வருவேன்.
மேட்ரு படத்தை டேப்லெட்லாம் கேட்குறானுங்கடா.
நீ ஓரமா வண்டி ஓரம் கட்டிடுவ, போலீஸ் நாங்க தான் பண்ணணும்.
நீங்க இந்த லட்சணம் இருக்கு.
ஐயோ மாமா
சா ஐயப்ப சார்னா
ஸோ இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒன்றுக்கு போறாரு, அதை பார்க்க போறீங்க.
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஸோ அதுக்குள்ளே வெயில் வந்து சுத்தமாக முடியல. பாருங்க தொங்கி போயிட்டான்.
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு, டென்ஷன்.
வண்டி வேற அடைச்சடிச்சு போகுது, என்ன ஆகுதுன்னு தெரியல வேற. ரொம்ப சங்கடமா இருக்கு.
அதிகபட்சம் எத்தனை கிலோமீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறீங்க? கரெக்டாக பரமத்திவேலூர் பாலத்து மேலே தான் நிற்கிறோம். வேற எங்கேயும் அதிகமாலாம் இல்லை.
கிளம்பி ஜஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் தான் ஆகுது.
நம்ம ரெண்டு பேர் தான் எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்ப அப்படி சொல்லாத மாப்பிள்ள,
இது அதுக்கு மேலே பண்ணுது. அதுக்குள்ளே வந்து டேப் போட்டு ஒட்டி ஆப்ரேஷன் பண்ணி.
லட்சுமி குறை சொல்லாத மாப்பிள்ள. நீ
ஏய் புள்ளைய திட்டாரா, போலாம் பக்கம் வா, நாம போலாம்.
நாமக்கல்ல இருந்து இருபது கிலோமீட்டர் தான் வந்திருக்குமா? அங்க பேர் போட்டிருக்கு. ஸோ ஒரு இருபது கிலோமீட்டர் வந்தாவே இவனுங்களாம் முடிய மாட்டுது. நம்ம நல்லா இருந்தாலுமே இங்கே பாருங்களேன், நைட்டு என்னென்ன பேசுனா மனசாட்சியெல்லாம் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, மனசாட்சியெல்லாம் பேசுகிறான். மாப்பிள்ள மாஸ் பண்ணலாம், மாப்பிள்ள கொலாய் பண்ணலாம்னா இப்பவே முடியலன்னு உட்காந்துருக்கான். நான் எனக்கு தெரிஞ்சு ஓப்பனாக சொன்னால் நானும் ராகுலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோங்க. இவங்கனும் தினேஷுக்கு வேற வந்து காலைல பக்கெட் தூக்குறானாமா, குஞ்சிட்டு குடிக்கலன்ட்டான். வண்டி ஆப்ரேஷன்லாம் பண்ணி எடுத்துட்டு போகிறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நானும் தினேஷ் மாவும் குளிச்சதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஏய் அங்கே ரெட் புல்ல சரக்கு அடிச்சு குடிச்சவங்கடா நீங்களா?
இவன் தாங்க பிடிச்சா, நான் ரெட் புல்லே குடி தொட்டு பாக்குறீங்க தான், அதனால தான் கடைசி எம்டி எனக்கு குடிச்சு.
ஏய் இவ்வளோ நேரம் வெயிலே இல்லடா.
பாக்குறவங்களுக்கு என்னன்னு சொல்லி ட்விஸ்ட் அதுல இருக்கு, பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
மாப்பிள்ளை உண்டு என்ன நல்லா இருக்கோ, உன் தொப்பை நல்லா இருக்கும் மாப்பிள்ளை.
ஆமா,
மனுஷன் படைச்சதுலயே உருப்படியான ரெண்டே விஷயம், ஒன்னு நான், இன்னொன்னு நீ.
ஜிம்முக்கு போயிட்டு இருக்க மாப்ள. இங்க பாருங்க, ஆறு மாசம்
ஆறு மாசம் ஆறு மாசம்.
அவன் வளகாப்பு
ஏய் இங்க பாருடா, இது வளர்ந்துருச்சா?
மோசமான பசங்களா இருக்காங்க, முடியல. ஏன்
செக் பாத்துடலாமா?
தள்ளுங்க.
எங்க கழட்டு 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 கழட்டு.
முப்பதாயிரம் ரூபா வாட்ச்டா.
சோ ஐயோ, இந்த ஒரு வாட்சை வாங்கிட்டு இப்ப பண்ற சேட்டை
முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
போய் சொல்றாங்க, தேக்கல்ல ஆயிரம் ரூபாய்க்கு சேவைப்படுது.
சர்ச் பண்ணி பாருங்க, சாம்சங் வாட்ச் ஃபைவ் ப்ரோ போட்டு பாடுறா.
உங்களுக்கே தெரியும் இதுல ஃபர்ஸ்ட் காப்பி வருதுன்னு. அது ஃபர்ஸ்ட் காப்பி வாங்கினா ஆயிரம் ரூபா வரும்னு உங்களுக்கே தெரியும்.
என்ன காப்பில மாப்பிள
லைட்டா பொறா போறாங்க. நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். டக்குன்னு கொஞ்சம் பொறாமைய வெண்மத்தை கக்கிட்டு போறான்.
உங்களை நம்பி லடாக் வேறடா, மனசாட்சியோட பேசுங்கடா.
லடாக் அப்ப
ஏய் டிரைவர்
அவன் பாரு, அவன் காதல் பண்றான், அவன் காதல் பண்றான். அவன் பாருங்க, சரியான பொம்பளை சோக்குது.
அங்க பாருங்க, காதல்
ஆ டார்லிங், வீட்ல இருக்கு நானு ரூம்ல. ஆ சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
பொழுதுக்கு பொம்பளை சோக்குது.
ஆண்டி மாதிரியே இருக்கான்டா. சாரி கட்டி விட்டு நைட் இவனை வச்சு விளையாடுவோமா?
டிக்கி ஆடுது பாத்தீங்களா தனித்தனியா?
நல்லா கொழுத்த ஆண்டி மாதிரி இருக்குடா. ஆ ஆண்டி தானடா சொன்னேன். ஆ, நான் எடிட் பண்ணி போறேன்.
நானே பொண்ணுங்க பேர் அப்படிதானே சேவ் பண்ணி வச்சிருக்கேன். போடா நாயே.
ஆ, இவன் ஆள் பேரும் மாமா தான் சேவ் பண்ணி வச்சிருக்கான். எப்படி மாப்ள? ஐயோ
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
டேய் ப்ளீஸ்டா, முச்சுக்குட்டியே அம்முக்குட்டியே கொஞ்சம் சீக்கிரம்.
ஓய் போடுறா போடுறா, நீ கிளம்புடா.
ஏய் அந்த கொஞ்சம் அந்த பீர் எடுத்து மறுபடியும் கூட மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி போவோம்.
இங்க நாக்கு தள்ளிருச்சு.
இங்க பாத்தீங்களா ஹெல்மெட்ல காது பூச்சி உள்ள போய் கடிச்சு வரதுக்கு ஹோட்டலும் கொடுத்துருக்காங்க.
இதுதான் பரமா படிடா,
ஒழுங்கா படிடா.
ப்ளீஸ்டா, என்னடா கால்ல விழுறியா? பிரஜாடா
கால்ல விழுறான்.
இப்படி எல்லாம் அசிங்கப்படுத்தப்படாது.
ஓ
மாப்ள, ஓ சாவி. ஓ
சாய்
மாப்பிள, அவன் எக்ஸ்ட்ரா தொங்க விட்டுருக்கான் மாப்பிள, எக்ஸ்ட்ரா.
சாவி போடுற இடம் அங்க இருக்கு நினைச்சிட்டு மாப்ள.
போலாம் போலாம். சரி, நாங்க இந்த ஒன் வேல போறோம், வந்து சேருங்க மாப்பிள. இந்த ஒன் வே அங்க தானே போகுது? ஏடா இந்த ஒன் வே அங்க தானே போகுது? டேய் இளநீ கடை வந்தா நிறுத்துறோம்.
பாரு மாப்பிள, மீன் தெரியும் போறதா. பாயிண்ட் டூ த்ரீ.
ஏய் துடிக்குதா? உசுரோடவா இருக்கு? ஏய் துடிக்குதுடா.
நான் பிடிச்ச மீன் மாப்பிள.
ஏய் தெளிவா தெரியுதுடா. ப்ரோ எப்படி ப்ரோ ரன்னிங்லேயே பிடிச்சிருவீங்களா? அப்புறம் ரன்னிங்லேயே பிடிக்கிறாங்க. என்னது ப்ரோ யூஸ் பண்றீங்க அதுக்கு? குடலா? புழுவா?
இது பாரு.
மாப்பிள உங்க தொண்டையில மாட்டி உனக்கு கீழே இறக்கி விட்டா பெருசா பிடிக்கலாம்ல.
ஏய்
அது என்னது ப்ரோ அவ்வளோ பெரிய தூண்டிலா? ஒயரா பாப்புல? அது ஒயராண்டா.
மாடிச்சு உங்களுக்கு முழுதா?
ஏய் ஆமாடா ப்ரோ, வேற மாதிரி ப்ரோ. ஏய் அந்த அண்ணன் பிடிச்சிட்டாரு வேற மாதிரி. சமல்ல நம்ம பச்சைக்கிளி எங்க போச்சுனே தெரியலையே. டேய் அடேய் டேய் நம்ம போகணும்டா, வாடா போலாம்டா, வேணாம்டா.
நான் மீன் பிடிக்க ஃபிஷிங் பண்ணலான்றேங்கண்ணா.
எனக்கு எனக்கே பிடிச்சிருக்கு. போமாடா, நீ வண்டி ஏறாப்ப போமா போலாம். ரைட். ஹலோ,
ஹலோ சொல்லுவாப்ல.
ஏய் எங்கடா போனீங்க? ஆளை காணோம்டா.
மாப்பிள இன்னும் கரூருக்கு சேர்த்து மூணு கிலோமீட்டர் தான் மாப்பிள.
ஏய் எனக்கு புரியல, பேக்கப் பைக்கெல்லாம் வாங்கினா உங்களுக்கு பேக்கப் பைக்கெல்லாம் வர சொல்றீங்களா? நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்டா.
மாப்பிள நீங்க வேகமா வந்துருங்க நினைச்சு நாங்களும் வந்துட்டோம் மாப்பிள.
டேய் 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 மனசாட்சியோட பேசுங்கடா. இப்போ நாங்கள் இங்கே நிற்கிறோம்டா. இப்போ எங்கே இருக்கிறீங்க கரெக்டா?
ஏன் என்னாச்சு மாப்பிள?
என்னாச்சா? நீங்கள் நீ முன்னாடி வந்து நிற்பீங்கன்னா தான் போயிட்டு இருக்கிறீங்களா என்னமோ?
ஜஸ்ட் மூணே கிலோமீட்டர் ரீச் ஆயிட்டான் பாலத்துக்கு கிட்ட.
எங்க?
கரூர் பாலத்துக்கு சரியா மூணு கிலோமீட்டர் தான் மாப்பிள.
ரைட்ரா. டேய் நாங்கள் என்ன விட்டு விட்டு கேக்குதா உனக்கு? அது வேற கேக்குதாடா? டேய் டேய் முன்னாடி அப்படியே வெயிட் பண்ணுங்கடா, வரோம்டா. இந்த வண்டி நம்பி.
தலைவரே தயவுசெய்து வெயிட் பண்ணுங்க. நீ அடைச்சடிச்சு போகுது, நின்று நின்று வருது வேற.
லட்சுமி மேல பாரத்தை போட்டு நீ எடு மாப்பிள வண்டியை.
சரி மாப்பிள
ஏ ஓரம் கட்டுங்கடா, தயவு செஞ்சு கிளம்புறேன்டா. செருப்பு தான் ஒரு மாய சாப்பிட்டு வெயிட் பண்றானா மாப்பிள்ள இவன். மாப்பிள்ள எனக்கு ஏதோ இவங்க மேல சரியா பண்ணலடா. லட்சுமி ஸ்டார்ட் ஆக லட்சுமி ட்ரு.
வரவே கூடாது மாப்பிள.
ஆ ஐயோ வா ஐயோ போமா. ஏய் மனசாட்சியே எல்லாம் பண்ணாதீங்கடா. டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க? பேக்கப் பைக்கில் உங்களுக்கு வரேன், நான் உங்களுக்கு வரேனாடா. அநியாயத்து பண்ணிட்டு இருக்கிறீங்கடா.
ஏ மாப்பிள சொல்றேன்னு கோச்சு ஒட்டுக்கா போலாம்யா.
சரியா
நான் வந்து தெளிவா சொன்னல வண்டி அடைச்சடைச்சு போகுதுன்னு. டென்ஷன் பண்ணிருக்காதடா ராகுலே. மொட்டை என்ன வண்டி? நான் சொல்றேன்ல இது வண்டி அடைச்சடைச்சு போகுது, நின்று போனா திருப்பி வரணும்ல.
வருவனே, நான் உனக்காக வருவேன். வரமாட்டேனா மாப்பிள்ள?
வாய கலராதா கம்முன்று.
வண்டி எடுத்துட்டு போயிருவோம் மாப்பிள்ள.
ஏ போடா கிளம்புடா, நீ ஆம்பளை தான் வீட்டுக்கு போடா.
ஏய்
சரி லட்சுமி கூட
எடுத்து மாப்பிள. மாப்பிள லட்சுமி நம்ம லட்சுமி மாப்பிள. நீ ரெண்டு நாள் வச்சுக்கோ, நாலு நாள் வச்சுக்கிறேன்.
எனக்கு இந்த லட்சுமி நல்லா இருக்கு.
ஏய்
வேற
எனக்கு இந்த லட்சுமி பெருசா இருக்கு.
ஏ மாப்பிள
ஏய் ஏதாவது டேப்லெட் வாங்கிட்டு போவோம்டா, முதுகு வலிக்குதுடா.
எதுக்கு மேட்ரு பண்றதுக்கா? மேட்ரு பண்றது டேப்லெட்லாம் கேட்குறானுங்கடா. அதான் மாப்பிள்ள. அப்படின்னா என்ன? எவ்வளோ சூப்பரான கண்டென்ட் எடுத்துருக்குறோம். அப்புறம் எல்லாம் அத்தனை பேர்.
மாப்பிள்ள இது நீ என்கிட்ட சொன்னியா?
ஏய் டேய் நிப்பாடு மயிரா பிடிங்கிங்களா?
நான் வண்டி நிப்பாட்டினா இல்லையா?
நாங்கள் வரல அப்படின்னா நீங்கள் நிற்கணும்.
நீ ஓரமா வண்டி ஓரம் கட்டிடுவ, போலீஸ்ல நாங்க தான் பண்ணணும்.
என்னது நாங்கள் வரலன்னா கொஞ்சம் தூரம் போயிட்டு எங்கே மாப்பிள்ள இருக்கீங்கன்னு கேட்கணும்.
என்ன வேணாலும் பண்ணணும்
நாங்கள் ஃபோன் பண்ணும்போது கரூர் போயிட்டு
மாப்பிள்ள. மாப்பிள்ள நீ நிப்பாட்டினது நீ
ஏய்
மாப்பிள்ள.
நிப்பாட்டினது வந்து பாலத்துல மாப்பிள்ள.
ஐயோ பஸ்ஸுடா சித்திரா.
மாப்பிள்ள பேர் என்ன? பின்னாடி இந்த வெஹிக்கிள் வருது,
என்ன வண்டி இது?
எந்த வெஹிக்கிள் வருது?
Chasing vehicle.
ஐய் அது போர் போடுற வண்டிடா. போர் போடுற
ஏய்
ஏ மாப்பிள்ள அது வண்டி இல்லை
வண்டியா?
செப்டிக் டேங்க் வண்டிடா இது.
இல்லை ஏய் இரியா, கட்டி இழுத்துட்டு போவாங்களா அந்த வண்டி பேர் என்னது?
ஏன்டா சாவடிக்கிறீங்க?
ரெக்கவரி.
டோ டோ
ஆ ரெக்கவரி டோ வண்டி. டோன்றா அவன் ரெக்கவரின்றா.
டேய் மயிறு சிமெண்ட் கலக்கிற வண்டி, போர் போடுற வண்டியா கக்கூஸ் கழுவுற வண்டியா?
ஏன் அதுல கட்டினா இந்த வண்டி இழுத்துட்டு வராதா?
இங்க வரல ஐப்பங்கள் போறாங்கடா.
சாமியப்பா ஐயப்பா ஐயப்பாப்பா சாமியப்பா ஐயப்பா
டேய் ரெண்டு ஒரே பஸ்ஸுடா.
இல்ல மாலை போறன்ற சா ஐயப்ப சார்னா
சாமி சாமி ஐயப்பா சாமி.
பாத்தியா, நைட்டோட அடையாளம் தெரிஞ்சிருக்கு, வசந்த் தெரிய மாட்டேங்குது.
ஆ ஸ்கூட்டியே ஒளிஞ்சு நிக்குது, ஸ்கூட்டி ஒளிஞ்சு நிக்குது.
சரி விடு மாப்பிள, விடு மாப்பிள. ரெண்டும் ஒரே மாதிரி வண்டியா?
ஆ
கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே.
சரி இருப்ப விளக்கமாறு மூடிட்டாரு.
இப்பதான் போட்டு அஜித் மேல சாவு அடிச்சிருவாங்க கம்முன்று.
சரி அஜித் விஜய்னு அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்போ கன்னியாகுமரி போகிறது?
முதல்ல சாப்பாடு வேணும்.
எனக்கு புரியல. மதியானம் ஒரு மணி இப்பவே. என்ன மாப்பிள்ள ஒண்ணுக்கா நான் சுகமா இருக்கா வரட்டா? ஸோ இப்போ வந்து எங்கள் ஃப்ரெண்டு ஒன்றுக்கு போகிறாரு, அதை பார்க்க போறீங்க. பாரு மாப்பிள்ள.
மூதேவிகளா, ஆக்கங்கிட்ட மூதேவிகளா, ஆக்கங்கிட்ட கூவைகளா, மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
சரி பெட்ரோல் அடிக்கணும் சரியா, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
சரி நீங்கள் முன்னாடி போங்க, நாங்கள் பின்னாடி வரோம்.
ஆ அதையாச்சும் பண்ணுங்கடா.
அந்த கடை எவ்வளோ தூரம்?
சாப்பாடு ஏ ஆமாடா, ஏய் உண்மையே சூப்பராக சாப்பிடலாம்.
அது அந்த கிலோமீட்டர் போகணும்டா.
ஏதோ சாப்பிட்றது நான் போய் சாப்பிட்டு போகிறேன். டேய் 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 வாடா.
கழிச்சு சைலண்டாக இருந்தேன்னா அந்த ஒன்றுக்கு விட்டதால போட மாட்டேன் சரியா.
மாப்பிள அவனை கழட்டி விட்டு நம்ம ரெண்டு பேரும் போகலாம், ஆம்னியில் போயிடலாம். இவன் முன்னாடி போகட்டும்.
ஆமா ஏய் மாமா, நீ போய் நாம போனா நாம.
உண்மையாக தான் சொல்கிறேன் நான். மாப்பிள நீ முன்னாடி போனால் நாங்கள் பின்னாடி பத்தே நிமிஷம் தான்.
அவனுக்கு ஏனைக்கிறமே இப்படி வரான் இப்படி வரான்.
நீ வா வா.
டேப்லெட் வாங்க, டேப்லெட் வேணும்டா.
இவன் ஏறாம ஐயோ சாமி, வயசான காலத்துல டேப்லெட் கேட்டு என்ன பண்ண போற?
சொன்னா புரிஞ்சுக்கோங்கடா தயவு செய்து டைம். ஏய் சொன்னா புரிஞ்சுக்கோங்கடா, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்கடா, டைம் ஆகுதுடா, கன்னியாகுமரி போகண்டா.
இவ்வளவு இவ்வளவு இல்லை, இங்க பாரு, இவ்வளவு பிரச்சனை இல்லையும்
ஸ்கூட்டர் வேணாம் வா.
ஐயோ என் மண்டை சூடாகுதுடா.
இல்லை இல்லை,
டேப்லெட் வேணும் டேப்லெட் வேணுங்கிறான். வெறி அடக்க முடியல.
யாருக்கு சாப்பாடு வேணும்? சாப்பாடு யாருக்கு வேணும்?
யார் சாப்பாடு வேணும்?
எனக்கு வேணும், எனக்கு வேணும் மாப்பிள்ள.
உனக்கு வேணாம்ல? நீ எல்லாத்துக்கும் சொல்கிற, நீ ரிஜெக்ட். மாப்பிள நீ வரல மாப்பிள, நான் போகலாம் வா.
எல்லாம் கழட்டி விட்டானே கடைசியில.
சாப்பாடு மாமா, உனக்கு சாப்பாடு வேணுமா?
ஐயோ சாப்பாடு போடுற அளவுக்கு ஆகி போற போதுடா.
நீ ஸ்கூட்டியில் வா, நீ ஸ்கூட்டியில் வா, நம்ம ஆம்னியில் போகலாம் வா.
பத்தாம் நாள் காரியம் போடுற மாதிரி ஆயிடாது.
மூணு வா
மூணு வாக்கு மாப்பிள.
நடந்தே போறீங்களா? இல்லை டக்கு வாக்கா?
ஏய் ஆம்னியில் போகலாயா?
இந்தா
சரி மாப்பிள நீங்கள் முன்னாடி போங்க.
இப்ப நான் எடுவேன்.
பார்சல் என்ன உனக்கு வேணுமானம்மா?
என்னது பாட்டில் வேணும்?
உண்மையான சாப்பாடு வாங்க போகிறேன் நான்.
ஆ
உண்மையான சாப்பாடு வாங்க போகிறேன்.
ஃபுல்லா இருக்குல்ல, போமா.
மாப்பிள்ள, பிடிச்சிக்கோ. ஆ ஏ how I sit, how I feel.
என்ன பண்ண போற? ராஜா பகுத்து நினப்பு.
டேய் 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 டேய்
A few inches later.
Petrol ரைடா.
ஆமாடா, எப்படா தள்ளிட்டு போறது?
இன்னும் கரூரே போலடா.
உனக்கும் கரூர் தான் போகணுமா? வா போலாம்.
ஹாய் ப்ரோ. இரு.
ரைடா உள்ள.
தம்பி பெட்ரோல் பங்க் எவ்வளோ தூரம்டா? எவ்வளோ தூரம்? ஒரு கிலோமீட்டர் வருமா? ஒரு கிலோமீட்டர் வருமா? அதுக்கு மேலே வருமா? வண்டி பெட்ரோல் கொஞ்சம் தூரம் தள்ளுறியா?
டேய்
ஏய் கம்முன்றா தம்பி, நீ போ தம்பி.
ஸ்டார்ட் பண்ற போவோம். பேக்கப் பைக்கில் எங்களுக்கு பின்னாடி வரணுமாடா, பெட்ரோல் இல்லடா. ஏன்டா ஐயோ கரூர் வரணும் கரூர் வரணும் ஆசைப்பட்டீங்களாடா, போதுமாடா.